Welcome JARA GARDEN. இது எங்கள் மாடித்தோட்டம். இங்கே நம்ம பார்க்க போகிறது ஒரு அறுவடை தான். வெண்டைக்காய் அறுவடை நம்ம பண்ண போகிறோம். இந்த வெண்டைக்காய் அறுவடை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நேற்றே கட் பண்ணான்னு பார்த்தோம், மறந்தாச்சு, கட் பண்ண விட்டோம். இன்றைக்கி பாருங்கள், அந்த அறுவடை பண்ணியிருந்தான். ஒரு பாவக்காய் வந்து ஒரு 4-5 இருக்குது. அது இது ஏதாவது ஒரு அறுவடை பண்ணலான்னு நினைக்கிறேன். இது ஒருத்தரே வந்து எடுக்கிறதுனால கொஞ்சம் சிரமமாக இருக்குது. நம்மளே எடுத்துக்கிட்டு இது பண்ணுறதுனால கொஞ்சம் சிரமமாக இருக்குது. வெண்டைக்காய் மட்டும்தான் இன்றைக்கி எடுப்போம்னு நினைக்கிறேன். எங்கே கீழே விழுந்தது காணா. பாருங்கள், வெண்டைக்காய் கட் பண்ணியிருக்கு. அடுத்தது கத்தரிக்காய். கத்தரிக்காய், பச்சை கத்திரி, பச்சை நீல கத்திரி. இன்னும் கொஞ்சம் விட்டால் கூட நல்லா வளரும். ஆனால் ஒரு நேரம் வந்து நம்ம அது விட்டோம்னா பழுத்துருது. அதுக்காக தான் நம்ம கொஞ்சம் முன்கூட்டியே எடுக்க வேண்டியதாக இருக்குது, சின்ன சைஸ்லேயே. அடுத்தது பிறகு இன்னொன்று இருக்குது சின்னது, அது கட் பண்ணல, அது ஒரு 2-3 நாள் கழித்து கட் பண்ணிக்கலான்னு விட்டாச்சு. வேறு என்ன, வேறு இங்கே ஒரு வெண்டைக்காய் இருக்குது. வெண்டைக்காய் நல்லா வளருதுங்க. விதை வந்து நல்ல அருமையான விதை. இந்த தாட்டி கிடைச்ச விதை வந்து வாங்கின விதை வந்து ரொம்ப அருமையான விதைகள், வெண்டைக்காய் விதை. அதாவது இந்த தாட்டி போட்ட எல்லாமே வந்து நல்லா வந்துருச்சு. ஒரு செடி கூட வீணாக போகல. எல்லா செடியுமே நல்லா பாருங்கள், எல்லாத்துலேயுமே பாருங்கள் வெண்டைக்காய். போன தடவை வெண்டைக்காய் போட்டு கிட்டத்தட்ட ஒரு 10 செடி வந்து ஒரு எல்லாமே வீணாக போயிடுச்சு. ஒரு 2 செடி மட்டும் தான் நல்லா வந்தது. இப்போ இந்த தாட்டி தான் பார்த்திங்கன்னா வச்ச அத்தனை செடியுமே வந்து உங்களுக்கு வீணாக போகல, நல்லா வந்திருக்கு. காயும் நல்லா அறுவடை கொடுக்குது. இன்றைக்கி இத்தனைக்கும் நான் வந்து அவ்வளோவா வந்து இது ஊட்டச்சத்து அதிகமாக கொடுக்கல. எப்பயும் போல தான் அரிசி கழுவுற தண்ணி, கஞ்சி வடிக்கிற தண்ணி, இந்த மாதிரி தான் நான் கொடுத்துட்ருக்கேன். அந்த மீன் அமிலம் அந்த மாதிரி எதுவும் அதிகமாக கொடுக்கல. ஏன்னா மீன் அமிலம் வேணும்டா 200 ரூவா, 250 ரூபா லிட்ரு ஒரு தடவைக்கே சரியாக போயிடுது. இந்த வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், எங்களோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.